அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உயர்கணித தேவசார ஜோதிடர் என் ஜெயக்குமார். இப்போ 2026க்கு இந்த 12 ராசிகளின் வரிசையில் கடக ராசி அப்படிங்கிற ராசிக்கு வந்து வருங்காலம் சிறப்பாகவும், அதாவது இந்த ஒரு வருட காலம் சிறப்பாகவும் அற்புதமாகவும் வாழ, தடைகள் நீங்கி வாழ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, சனீஸ்வரனுடைய பார்வையில் கிடைக்கக்கூடிய தாக்கங்களை தவிர்த்துக் கொள்வதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய தடை விலகல் அப்படிங்கிறது. சனீஸ்வரனுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் விழுகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, 11வது ராசிக்கு விழுகுது, 3வது ராசிக்கு விழுகுது, அடுத்ததாக வந்து 6வது ராசிக்கு விழுகுது. இப்போ இந்த 11வது ராசியில் என்ன இருக்குதுனாக்கா, ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே 11வது ராசியில் தான் இருக்குது. நீங்கள் திட்டமிட்ட ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயம் இந்த இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. அந்த ஐடியா பூராமே உங்களுக்கு வந்து அந்த 11வது ராசியில தான் இருக்குது. மூத்த சகோதரம் அப்படிங்கிறது அந்த 11வது ராசியில தான் இருக்குது. அப்புறம் மூணாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா தைரிய வீரிய ஸ்தானம். எந்த ஒரு விஷயத்துக்கும் தைரியமும் வீரியமும் இருந்தால்தான் அதை வந்து நிறைவேற்றுவதற்கு வசதியாக இருக்கும். அப்படி தைரிய வீரிய ஸ்தானம் இளைய சகோதரம் அப்படிங்கிறது அந்த மூணாவது ராசியில தான் இருக்குது. அடுத்தது நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல்கள், நீங்கள் அனுப்பக்கூடிய தகவல்கள் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னாக்கா அதில் தான் இருக்குது. நகர்ந்து கொண்டே வேலை பார்ப்பவர்கள் அப்படிங்கிறதும் அதில் தான் இருக்குது. அதாவது ஓடிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரே இடத்துல நிற்காத ராசி வந்து மூணாவது ராசி, அதுவும் அதில் தான் இருக்குது. அடுத்தது வந்து சனீஸ்வரனுடைய 10ஆம் பார்வை எங்கே விழுகுதுன்னா 6வது ராசிக்கு விழுகுது. உடல் உழைப்பு அப்படிங்கிறது தான். ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிறதும் அதுதான். ருணரோக சத்துருஸ்தானத்தில் வந்து உறங்கிக் கொண்டிருந்த எதிரிகளையும் கடன்களையும் உசுப்பி வர்றது அப்படிங்கிறது இந்த சனீஸ்வரன் பண்ணக்கூடிய வேலை. ஆகையினால இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரணும் அப்படின்னா, அடுத்தது வந்து மூணாம் பாவம் அப்படிங்கிறது இளைய கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இந்த 10வது 8ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்களுக்கும் கொஞ்சம் ஞாபக மறதியை ஏற்படுத்தும். அதனால இந்த தடைகளை எல்லாம் எப்படி சரி செய்து கொள்வது அப்படின்னாக்கா, உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு எங்க இருக்குனாக்கா 3வது ராசிக்கு இருக்குது. 11வது ராசியும் 6வது ராசியும் விட்டுருங்க. இது வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடியது. உங்களுடைய பிழைப்பை, உங்களுடைய உழைப்பை பாதிக்கக்கூடிய இடமாக அந்த 3ஆம் இடம் வரும். அப்படிங்கிறப்போ தைரிய வீரியம் இருந்தால் தானே நீங்கள் வந்து சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வேலை பார்க்க முடியும். அதை மூணாம் பாவத்தினுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். காலபுருஷ லக்னத்தின் 6ஆம் பாவம் அப்படிங்கிறப்போ அந்த 6வது ராசி அப்படிங்கிறது வியாதியை குறிப்பிடுறது, கடனை குறிப்பிடுறது. கடனை தீர்க்க முடியாத அடுத்தவங்க கடனை, அவங்களுடைய வியாதியை குறிப்பிட்டு அவர்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணலாம். 6ஆம் பாவம் அப்படிங்கிறது வயிறு. புதன் அப்படிங்கிறது நரம்பு மண்டலத்தை குறிப்பிடக்கூடியவர்கள். சப்தம் அப்படிங்கிறதும் அந்த புதன் தான். நாம் பேசக்கூடிய ஒளி அப்படிங்கிறதும் அந்த புதன் தான். வாய் பேச முடியாதவர்களுக்கும் நரம்பு சம்பந்தமான நரம்பு பாதிப்புகள் உடையவர்களுக்கும் நீங்கள் பண உதவி, பொருள் உதவி, உங்கள் உடலால் பிசிக்கலாக நீங்கள் ஏதாவது உதவி பண்ணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிங்க. அதை வந்து உதவி பண்ணீங்கனாக்கா இது வந்து இயற்கை தத்துவப்படி தான் வருது. பஞ்சபூதங்களின் அடிப்படையில் அடுத்த மனிதனுக்கு தீங்கிழைக்காத எண்ணமும், அடுத்த மனிதனுக்கு உடலாலோ மனதாலோ பொருளாலோ நன்மை செய்வதாலும் உங்களுடைய தடைகள் விலகும். அதன்படி நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டவர்கள், வயிற்றில் பாதிப்பு இருப்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் முகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கவங்களுக்கு, இந்த ஷோல்டரில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உதவியோ பண உதவியோ பொருள் உதவியோ உடலால் முடிந்த உதவியோ ஏதாவது செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கு இந்த தடை விலகி நீங்கள் வந்து அற்புதமாக சுமூகமாக பயணத்தை மேற்கொள்ளலாம், வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.